வணக்கம் Anthonyin Alapparaigal. நான் இப்போ இடுப்பில் என்ன வச்சுருக்கேன், நான் கூட நிறைய மாசி கருவாடு பாருங்க. இப்படி மாசி கருவாடு எவ்வளோ பல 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 பலன்னு சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த மாசி கருவாடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யோசிப்பீங்க, எதில் இந்த மாசி கருவாடு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூர மீனில் டியூனா ஃபிஷ்ஷு, அந்த மாதிரி எல்லோ டியூனா, இல்லை டியூனானா சூர மீன், அதுகளில் தான் அவிச்சு அது வந்து மீட்டை எடுத்து அவிச்சு அழகாக காய வச்சு பக்குவமாக சூப்பராக இந்த மாசி கருவாடு செய்கிறோம். இந்த மாசி கருவாடு பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது கண்டிப்பாக. அதை பார்த்தாலே கண்டிப்பாக நமக்கு தெரியும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தொக்கு பண்ணால் கூட கொஞ்சம் வந்து இந்த மட்டன் கறிலாம் சாப்பிட்ற மாதிரி அந்த ஃபீல் இருக்கும். ஆனால் இதை பார்த்திங்கன்னா நீங்கள் பொடி பண்ணி வத்தல் போட்டு சும்மா வதக்கி வச்சா கூட அந்த பொடியை வந்து சாப்பாட்டுக்கெலாம் சைடாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா கஞ்சிக்கெலாம் வேறு லெவலாக இருக்கும். உண்மையாகவே நாங்கள்லாம் அந்த மாதிரி பொடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருவாடை யாரெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜிம்முக்கு போகிறாங்கல்ல பசங்க உடம்பை ஏற்றுறதுக்கு, அவங்க தான் இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்றாங்க. அப்படி உடம்பை ஏற்றுன்னு நினைக்கிறவங்க இந்த கருவாடு வாங்கி அதிகமாகவே சாப்பிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி உப்பெல்லாம் இருக்கவே செய்யாது. ஐயோ உப்பு கருவாடை எப்படி நிறைய திங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உப்பு இருக்காது. இந்த கருவாடு உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கிறேங்க. பாய்.